கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் முறை கேட்டையும் உன் அருவருப்புகளையும் நீ சுமப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் முறைகேடு, உன் அருவருப்புகள். நிறைய நேரங்கள்ல நம்முடைய செயல்பாடுகள் முறைகேடாக இருக்கிறது. நிறைய நேரங்கள்ல நம்முடைய காரியங்கள் அருவருப்பானவற்றை செய்துக்கிறோம். அசிங்கமாக பேசுகின்ற ஒரு அருவருப்பு, பொறாமையோடு செயல்படுகின்ற ஒரு அருவருப்பு, இப்படிப்பட்ட அருவருப்பான காரியங்கள் நமக்குள்ள இருந்தால் அதனால் வரக்கூடிய விளைவை நீ சுமப்பாய். ஆண்டவர் கடுமையான ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். உன் முறைகேடான வாழ்க்கை, உன் அருவருப்புகள், இந்த ரெண்டு நிமித்தமாக வரக்கூடிய எல்லா விளைவுகளையும் நீ சந்தித்துதான் ஆகணும். இப்ப ஒருவேளை ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம், ஒருவேளை ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம். நான் அவ்வளவு தப்பு செஞ்சேன், எவ்வளவு துணிகரமா அலைகிறேன் பாத்தியா, யாரும் என்ன எதுவும் செய்ய முடியாது. எனக்கு எதிராய் ஒருத்தன் வந்து விட்டால் அவனை எப்படி விழத்தட்ட முடியுமோ அப்படியெல்லாம் விழத்தட்டிடுவேன். யார் யாருக்கு பணம் கொடுத்து எப்படியெல்லாம் செயல்பட முடியுமோ அப்படியெல்லாம் செயல்படும் முறைகேடான வாழ்க்கை. வசனம் சொல்லுகிறது பாருங்கள், உன் முறைகேட்டையும் உன் அருவருப்புகளையும் நீ சுமப்பாய். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆண்டவர் சொன்னால் சொன்னதுதான். ஆண்டவரே, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில முறைகேடாக நாம் செஞ்சிடக்கூடாது. முறைகேடான அருவருப்புகள் நமக்குள்ள வந்துடக்கூடாது. ரொம்ப கவனத்தோடு இருக்கணும். சில நேரங்கள்ல தங்களுக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா முறைகேடான காரியங்களை துணிகரமாக செய்து விடுகிறார்கள். ரொம்ப கவனமா இருப்போம். ஆண்டவர் எச்சரிக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, முறைகேடையும் அருவருப்புகளையும் நீ சுமப்பாய் என்று நீர் சொல்லுகிறீர். எங்க வாழ்க்கையில் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் வராதபடி நீர் எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.